அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபத்தி எட்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவக் கஷ்யகால ஸ்ரீ துரஸ்தீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஹயராவக் கஷ்யகாலிரநாஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீங புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவதவிஷ்யும்நாத்மீ தீங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷத்தேயிரநாஸீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஹைராவக் கஷ் பவிஷியலீ துமிரநாத்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமகம் ஓம் கிரீங புஷ்கத்தீபூர்வமந்திர மேரு ஹைராவக் கஷ் பயிராஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திர மேரு ஹைராவதவிஷிய ஸ்ரீ துிராஸ்வமீ தீர்ங்கர பரமஜன தேவாய நம கிரீங புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ்யகாலங்கர பரமஜன தேவ நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ऐरावदक्षेत्र भविष्यकाले श्रीतुम्ब्रनाथस्वामितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः